நம்ம ஊர்ல அரசியல் வட்டாரத்துல ஒரு கூற்று சொல்லுவாங்க, வறுமையில் கூட வாழ்ந்துடு வைகோ போன்று வாழ்ந்திடாதே அப்படின்னு. இது சும்மா சொல்றாங்களான்னா அப்படி கிடையாது. ஏன்னா வைகோவினுடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது வந்து அவ்வளவு அபத்தமானது, கேலிக்கூத்தானது, சந்தர்ப்பவாதங்கள் நிறைந்தது. எந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக ஒரு கட்சி உருவாக்கப்பட்டதோ அந்த கட்சி இன்னைக்கு வாரிசு அரசியலுக்காக சிக்கிக்கிட்டு தள்ளாடக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். முதலாவதாக வைகோவினுடைய இந்த பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் இருக்குதுல்ல, அது ரொம்ப ரொம்ப கேலி கூத்தானது. அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் வைகோ வந்து ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்திருக்காரு. மதிமுக 1996 முதலாவது தேர்தலில் போட்டியிடுது. அந்த மக்களவை தேர்தலில் மதிமுக தலைமையில் மக்கள் ஜனநாயக கூட்டணி அப்படின்ற ஒரு இதை வந்து முன் வச்சு போட்டிடுறாங்க. 1996 சட்டசபை தேர்தலில் அதே மாதிரி மதிமுக தலைமையில் மக்கள் ஜனநாயக முன்னணி. 1998 மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி. 1999 மக்களவை தேர்தலில் திமுக பாஜக கூட்டணி. 2001 சட்டசபை தேர்தலில் தனிச்சு போட்டி. 2004 மக்களவை தேர்தலில் திமுக காங்கிரஸோட கூட்டணி. 2006 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில. 2009 மக்களவை தேர்தலில் மறுபடியும் அதிமுக கூட்டணியில. 2011 சட்டசபை தேர்தலில் தேர்தலை வந்து புறக்கணிக்கிறார். 2014 மக்களவை தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வைக்கிறாரு. 2016 சட்டசபை தேர்தலில் மக்கள் நல கூட்டணி. 2019 மக்களவை தேர்தலில் இருந்து இப்போது வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில அங்கம் வகிக்கிறார். இதுல 3 தேர்தலை நம்ம குறிப்பாக குறிப்பிட்டு பேசணும். 2011 தேர்தலை எதற்காக இவர் வந்து தேர்தல் புறக்கணிப்பு செஞ்சுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டார்? ஏன் புறக்கணிச்சார் அப்படின்னா, 2011 நமக்கு தெரியும், அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணியில இருந்துச்சு. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக ஆனார். அப்ப விஜயகாந்துக்கு வந்து 28-30 சீட்டுக்கு மேல ஜெயலலிதா கொடுத்தாங்க. அப்ப அதுக்கு குறைய நான் வந்து இதுக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், நீ என்ன நடிகனுக்கு போய் 30 சீட்டை கொடுக்குறீங்க, நான் எப்பேற்பட்ட அரசியல் செல்வாக்கு உள்ளவன், நான் எவ்வளவு பெரிய அரசியல் பாரம்பரியத்திலும் வந்தவன், என்னுடைய மொழி எதிர்ப்பு போராட்ட வரலாறு தெரியுமா, வைகோட வரலாறு தெரியுமா எல்லாம் வசனம் பேசிட்டு நான் வந்து கூட்டணி தேர்தலே வேணாம், நான் புறக்கணிச்சுட்டு போறேன்னு அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. அப்ப எந்த விஜயகாந்தை காண்பித்து இவர் வந்து நான் வந்து தேர்தல் புறக்கணிப்பு செய்யறேன், நடிகனுக்கு இத்தனை சீட்டான்னு கேட்டாரோ அதே நடிகனோட 2014 கூட்டணி வைக்கிறார். எதுலன்னா பாஜக கூட்டணியில. 2014 பாஜக கூட்டணியில இவர் கூட்டணி வைக்கும் போது மோடியை தூக்கி பேசினதுதான் உச்சபட்ச கேளிக்கை. என்ன அப்படின்னா, நரேந்திர மோடியை பிரதமராக்கினால் தமிழக உரிமைகள் காக்கப்படும் அப்படின்னு வைகோ வந்து பேசினாரு. இப்படி மோடி அலை வீசுது குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு கற்பிக்கும் போது அதற்கு வலு சேர்த்து மோடியை பிரதமராக ஆக்குவதற்காக பிரச்சாரம் செய்தவர், பாஜக கூட்டணியிலிருந்து மோடிக்கு ஜால்ரா போட்டவர் தான் இன்னைக்கு இந்த வைகோ. இன்னைக்கு வந்துக்கிட்டு பிஜேபி எதிர்ப்பு அப்படி இப்படி மோடி எதிர்ப்புலாம் பேசினார்ல, மோடிக்கு சொம்பு தூக்கியதே இந்த வைகோ தான். அப்ப விஜயகாந்த் கூட அந்த தேர்தலையும் கூட்டணியில இருந்தார். அதே மாதிரி 2016 சட்டசபை தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில இருக்கிறாங்க இவங்க, தமாக, 2 கம்யூனிஸ்ட், விசிகா, தேமுதிக, மதிமுக, இந்த 6 கட்சிகளும் சேர்ந்து 6% வாக்கு அதிகபட்சமா வாங்கினாங்க. இதுல யார் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துறாங்க அப்படின்னா, எந்த நடிகனுக்காக தேர்தலை புறக்கணித்தாரோ அதே விஜயகாந்துக்காக 2011 விஜயகாந்த் காண்பித்து தேர்தலை புறக்கணித்தார். அந்த விஜயகாந்த் கொண்டு வந்து 2016 மக்கள் நல கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக முன்மொழிந்தார். இதுல இன்னும் பெரிய ஸ்டண்ட் என்னன்னா, எல்லாரையும் நாமினேஷன் போட வச்சுக்கிட்டு நாமினேஷன் போடுறதுக்கு ஒரு நாளுக்கு முன்பாக நான் போட்டியிட மாட்டேன்னு ஸ்டண்ட் அடிச்சு தேர்தலில் இருந்து 2016 வேட்புமனு போடாமையே விலகினாரு இந்த வைகோ. அப்ப மத்த எல்லாரும் வந்து படுதோல்வியில் அடைஞ்சாங்க. வைகோ தேர்தலில் நிக்காம தப்பித்துக் கொண்டார். இப்படிப்பட்ட சந்தர்ப்பவாதி பச்சோந்தி தான் இந்த வைகோ.